சா சாயல்குடியில் சிக்கன மாதிரி அண்ணே சேட்டை ஒன்றுதானே.
நடக்க வருகின்றார். இந்த பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தை இரண்டாவது பிரிவினை கொடியசைத்து
ஆ
ஒன்னும் அவசரம் இல்ல.
அடாடாடா போட்டும்ண்ணே போட்டு.
மொத்தம் பனிரெண்டு பூஞ்சிட்டா பறந்து வெறும் கொம்பு தலா கையில கம்பா தெரியலையா, கம்பா தெரியலையா? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பல்லாகுளமா சித்திரங்குடியா, பொன்முடியம்மாள் பல்லாகுளமா சித்திரங்குடியா?
ம்
நடந்து கொண்டிருக்க பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம்
போட்டு தெளிப்பா.
கடுமையான போராட்டம்.
பரமசிவன் பரமசிவன் ஜக்கமால் தானே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஸ்ரீ வில்வநாத சாமியினை நொண்டிகற்பன சாமியினை கொல்லங்குடியாளின் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக, இரண்டாவதாக பரமசிவன் ஜக்கமால் புறா, மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது
பரமசிவன் அது பரமசிவன் தானே. ஆ என்ன
மூன்றாவதாக நரிசரா பூசனூர், நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு பொன்முடியம்மாள் பல்லா குலமா ஸ்ரீ புளியம்மாள் துணை வெற்றி புகழ் வேல மாவிலங்கை கட்டுந்து கொண்டிருக்கா. பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தின் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக முதலிடத்தை பிடிப்பதற்கு ஜக்கமால் புறமா சித்திரங்குடியா, ஜக்கமால் புறமா சித்திரங்குடியா, மறவர் கரிசல் குளம் பாண்டியா, ஆலங்குளம் கோபாலா.
ஆ
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஆறு
வீடியோ வண்டி ஓட்டுறாள் அண்ணன் சொல்றேன், போய் தங்க பிள்ளைகளா திரும்பி பார்க்காம பைக் ஓட்டுவாங்க.
புன் சிரிப்பு புன் சிரிப்பாக இருக்கும் ஆளுக்கு.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மறவர் கரிசல் குளம் பாண்டியா, ஆலங்குளம் கோபாலா. முதலாம் முதலிடத்தை பிடிப்பதற்கு ஸ்ரீ வில்வநாத சாமி நொண்டிகற்பன சாமி கொல்லங்குடியாளின் ஆர்ஜிஆர் சித்தங்குடி, ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா, பரமசிவன் ஜக்கமால் புறமா, ஆறுதலின் ஏசு எதிரணை பட்டியா, ஸ்ரீ புளியமாதுனை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மலையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலி பட்டியா.
ஆ ஏ விடணும்னே.
கொஞ்சம் தள்ளி போட்டு, கொஞ்சம் தள்ளி போங்க.
காரு காரு கொஞ்சம் ரைட் மாடு.
ஆ சரி வைங்க. மொத்தமாக விட்டு போவோம்னே, ஒவ்வொன்றா எடுக்க வேண்டாம் என்ன?
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வில்வநாத சாமியினை நொண்டிகற்பன சாமியினை கொல்லங்குடியாளின் ஆர்ஜிஆர் முதலாவதாக.
போட்டோம். இல்லை இல்லை விடாதீங்க, போங்க அப்படியே போங்க. விட்டோன்னா மொத்தமாக விட்டுருங்க, இடம் கிடைக்கும் போது.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ஜக்கமால்புரம்.
போட்டோம், தள்ளி போட்டோம்.
மூன்றாவதாக ஆனந்த எதிர்நைப்பட்டி கடுகு சந்தை. நான்காவதாக ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மலையான நாய்க்கு நினைவாக மான சீக்கிரி பாட்டி
போட்டேன் போட்டேன் போட்டு தள்ளி போட்டேன்.
கொஞ்சம் உள்ள வந்துருங்க. வராரு
வேறு இடம் இருக்கா? கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் தள்ளி போட்டு.
நடந்து கொண்டிருக்கா.
தட்டிகிட்டே வராருண்ணே, அதுக்கு தானே தள்ளியே போங்கண்ணே.
காசு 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 ஓட்டுறது இது.
ஆ
முதலாவதாக முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக ஸ்ரீ வில்வநாத சாமியினை நொட்டிகற்பன சாமியினை கொல்லங்குடி அணி ஆர்ஜிஆர் சுந்தரங்குடி.
இடம் இருக்கான் பாருங்க, இடம் இருக்கான் பாருங்க.
இரண்டாவதாக பரமசிவன் ஜக்கமால்புரம். மூன்றாவதாக அந்த வீடியோ வண்டி முன்ன வந்துரு, லைட்டு ஹெட்லைட் இல்லாட்டி அவந்திரு. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு காசித்துறை கச்சேரி தளவாய் புறமா ஸ்ரீ புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மலையாள நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலி வட்டியா. பஞ்சுகுத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை பவித்ரா மேல மருதூரம் ஆறுதல் எதிர்ப்பட்டி கடுகு சந்தையா. மறவர் கரிசல் குளம் பாண்டியா ஆலங்குளம் கோபாலா சிங்கிலிப்பட்டி மதையானை முருகனா கச்சேரி தளவாய்புரம் காசியா.
ஆ
மறவர் கரிசலுக்குள்ள மயிலா எதிர்னைப்பட்டி சமுத்திர கனியா.
விட்டீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து வந்துடலாம்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
இப்போ விட்டீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து முன்னாடி வந்துடலாம். இல்லைன்னா கடைசி கொடி கொடிக்கு போ.
இவ்வளவு பெரிய காசு ஓட்டுற கடுக்கானா
என்ன போட்டு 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 அவ்வளோதான். இருங்க இருங்க.
கடுக்கான் தானே
ஆமாம் விட்டுருவோம். போட்டுண்ணே போட்டுண்ணே, இதிலே போட்டு சரி போட்டு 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 போயிடும்
இழுத்து போயிடுறா, இழுத்து போயிடுறா.
போட்டு.
போங்கண்ணே போங்கண்ணே, இடம் கிடைக்குமா போயிருங்க. இல்லையா? அந்த சைடு அந்த சைடு அந்த சைடு கொஞ்சம் தான் இடம். அடியோ போங்கண்ணே, போன போயிருங்கண்ணே, யோசிக்காதீங்க. டேய் ஆ சொல்லுங்க. போயிருங்க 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 போங்கண்ணே. பக்கத்தில் தான் போதா? Right right.
வருது கட்டிக்கோ, பச்சை கொடி வருது கட்டிக்கோ, பச்சை கொடி வருது கட்டிக்கோ. கொரோனா ஏய் கையோ
ஏழாய் காது கேட்கல. மைக்கில் மை இவர் உள்ளாரு, மைக் வண்டியில் உள்ளவர். ஏலாய் காது கேட்கலையாடா?
எல்லாம் ரெண்டு நிமிஷம் வருது.
ம் ம்
போட்டு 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 போட்டு.
போட்டு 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 போட்டு. ஏ டாடாடா. ஏ பைக் பைக்கு உடச்சிட்டாங்க. ஆடு ஒரு சைடு ஒரு சைடு ஓரம் ஒதுக்கி. ஒதுக்கி போட்டாலும் இது அஞ்சாவது தானே? நாலாவதா அஞ்சாவதா? நல்லா பாருங்க. அஞ்சாவது. இதில் போட்டேன். ஆ நாலு அஞ்சு தானே?
சாரதி ஆலங்குளம் போவார். மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது
ஓடுங்க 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 ஓடுங்க.
மூன்று வண்டிகள் தனியாக. நாங்க பார்த்த வரைக்கும் நாலாவது மாடு
ம் போட்டுண்ணே முன்னாடி.
இரண்டாவது இரண்டாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார்.
ஆமாம்,
சாமிதனை நொண்டிக்கருப்பண சாமிதனை கொல்லங்குடியாத்துறை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியர்
இதிலே போட்டேன்.
இரண்டாவதாக
போடுங்க போட்டு போடு
ஜக்கமால்புரம், மூன்றாவதாக ஸ்ரீ புளியம்மாள் வெற்றி நினைவாக எம் ஆனந்த் வண்டி. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக.
போடுங்க.
இருக்கா?
இருக்கிற குட்டியா நல்லா ஓரம் கட்டுங்க.
சரி, அப்படின்னா நீங்கள் ஆ நெருக்குனா நம்மளை கொஞ்சம் லைட்டாக
அடே டிரைவர் நீ என்ன சொல்லாத. யாருக்கு டிரைவர் பேசுறா? அதான் நீ வாரு வேகமா போ வேகமா போன்னு சொல்லிட்டேன். இன்னும் கட்டலையா?
மாணிக்கா ஓகே.
லைட் கட்டலையாடா? முதலாவதாக ஸ்ரீ வில்வநாத சாமியினை நொண்டிகருப்பண சாமியினை கொல்லங்குடியால் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலில் கொடியெடுத்து முதலாவதாக.
சேருது நான்.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பரமசிவன் சக்கமால்புரம். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ புளியமாதுனை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மலையாளை நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவதாக முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வில்வநாத சாமியினை நொண்டிகருப்பண சாமியினை கொல்லங்குடியால் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி பரவர் கருதல் குளம் பாண்டி. கொஞ்சம் இரண்டாவதாக பரமசிவன் சக்கமால்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி ஆலங்குளம் கோபால்.
போங்கண்ணே போங்கண்ணே
மூன்றாவதாக ஸ்ரீ புளியமாதுனை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மதையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிபட்டி மதையானை முருகன்.
போங்க. அண்ணே கொஞ்சம் தள்ளி போய்க்கோங்க.
கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மாவிலங்கை சிங்கிலிபட்டியா ஜக்கமால்புரமா?
போட்டும் போட்டும்
மாவிலங்கை சிங்கிலிபட்டியா ஜக்கமால்புரமா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வில்வநாத சாமி துணை நொண்டிகருப்பண சாமி துணை கொல்லங்குடியால் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி. இரண்டாவதாக பரமசிவன் ஜக்கமால்புரம். மூன்றாவதாக ஸ்ரீ புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மதையா நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக.
போட்டும் போட்டும் ஒன்று வாடும்.
தம்பி செல்லு எடுக்கிற தம்பி கொஞ்சம் செல்ல கீழே வைக்க எங்களுக்கு தெரியலமா. முதலாவதாக ஸ்ரீ வில்வநாத சாமி துணை நொண்டிகருப்பண சாமி துணை கொல்லங்குடியால் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி.
கொஞ்சம் தள்ளி லைட்டாக கொஞ்சம் தள்ளி. ஆ அப்படியே போங்க.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ஜக்கமால்புரம்.
அவங்களோட ஒரு ஒரு நூல் தள்ளியே.
மூன்றாவதாக ஸ்ரீ புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மதையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி. மூன்று வண்டிகள் தனியாக, பனிரெண்டு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவதாக ஸ்ரீ வில்வநாத சாமி துணை நொண்டிகருப்பண சாமி துணை கொல்லங்குடியால் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி. இரண்டாவதாக பரமசிவன் ஜக்கமால்புரம். மூன்றாவதாக ஸ்ரீ புளியமாதுணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மதையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. பனிரெண்டு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக.
இந்த லைட் வெளிச்சத்துல எங்கேனே தெரியுது.
ஆ
யாரும் அடிக்க கூடாது. ரெண்டாவது மூணாவது நாலாவது வர்ற மாதிரி யாரும் அடிக்க கூடாது. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கா பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக ஸ்ரீ விழுவநாத சாமியினை நொண்டிகற்பன சாமியினை கொல்லங்குடியான் கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி.
போட்டோம்.
இரண்டாவதாக பரமசிவன் ஜக்கமால்புரம். மூன்றாவதாக ஸ்ரீ புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மதையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலி பாட்டிய. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. வீடியோ வண்டி எல்லை கோட்டில் கொஞ்சம் அட்வான்ஸா வந்துடுறேன். மகேஷ் வாங்க.
தள்ளி போ.
முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முதலிடத்தை தனக்கே என தக்கமைத்து வந்து கொண்டிருந்த மாட்டின் உரிமையாளர் புலியநாத சாமியினை நொண்டி கருப்பண சாமியினை கொல்லங்குடியால் கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. போட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ஜக்கமால்புரம்.
வேண்டாம் வேண்டாம்,
போட்டி வருகின்ற சாரதி ஆலங்குளம் கோபால். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மதையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி. அந்த ஒரு வீடியோ ரெண்டாவது மாடு மூணாவது மாடுக்கு போயிருங்க.
போயாச்சு போ. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். எல்லாம் வந்துச்சு, எல்லாம் வந்துச்சுன்னா
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக ஸ்ரீ விழுவனா சாமியினை நொண்டிகருமல சாமியினை அப்படியே அடே லெப்ட் ஓரங்கட்டுறா, லெப்ட் ஓரங்கட்டுறா, ஓரங்கட்டி போய்கிட்டே இரு, ஸ்லோ பண்ணாத, நிப்பாட்டாத, போய்கிட்டே இரு. பாண்டியனை வரை போயிரு, பாண்டியனே போ, போடுப்பா மைக்கு அப்படியே போட்டுட்டே போயிட்டே இருப்பா, அதுவும் போயிட்டே இருப்பா. பார்வையில வளைக்க வளைக்க பார்வையில வளைக்க போட்டு போடுப்பா. பைக் வண்டிக்கு முன்ன வர வண்டி தான் மொத்த வண்டி. ஸ்ரீ விழுவனா சாமியினை தொண்டி கருப்பண சாமியினை கொல்லங்குடி அண்ணனை கோவிந்தத்தவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. இரண்டாவதா பரமசிவன் ஜக்கமால்புரம் போடுங்க. இரண்டாவதா பரமசிவன் ஜக்கமால்புரம். மூன்றாவதாக ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மதையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிப்பட்டு.
என்ன
பார்வையாளர் விளைக்க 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 யாரும் எந்த மாதிரி யாரும் சப்போர்ட் பண்ணக்கூடாது.
கொதிச்சிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பார்வையாளர் விளைக்க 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 டேய் டேய் ஓடி வராதா டேய் போடு.
போடு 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 போடு. பாண்டியனை ஒதுக்கி விடு, ஒதுக்கி விடு.
போட்டும் போடுண்ணே.
தள்ளி போயிரு பாண்டியனே,
அண்ணே போட்டும். ஆனண்ணே போட்டும்.
தள்ளி போயிரு, தள்ளி போயிரு. போடுமா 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 போடுமா.
ஓடுங்க ஓடுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க, விடாதீங்க, ஓட்டுங்க.
முதலாவதா வெற்றி பெற்றது ஆர்கே சித்திரவாய். போடுமா போடுமா போடுமா. இரண்டாவதா வெற்றி பெற்றது பரமேஸ்வரன். போடுமா போடுமா போடுமா.
விட்டுருங்க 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 விட்டுருங்கண்ணே.
மூன்றாவதாக மூன்றாவதாக வெற்றி பெற்றது ஸ்ரீ புளியமால்துறை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மலையான் நாயக்கர் நினைவாக மானன் சிங்கிலிப்பட்டு.
அண்ணே விட்டுருங்கண்ணே.
நாலாம் மாடு உடனே கொஞ்சம் விலகிக்கங்கண்ணே.
ஓ ஆண்டவரே.
மாமா நாலாம் மாடு எப்படி பாத்துக்குருவான்.
சரி.
சொல்லு சொல்லு. ஏய் சைக்கிள் எத்தனை பேர் வருகிறான்?
ஏய்.
செயலாளர்.